ம் இங்க பாருங்க, இப்போ வழி பாருங்க இருக்காங்க.
எப்படி பாருமா, பரவாயில்லையா? சரியா? பரவாயில்லையா? உட்கார.
நான் வந்த ராசிக்கு உன்னை நான் தூக்கி விடுறேன்ப்பா,
இங்க பாருங்க,
ஆ சரி, அப்போ மைக்கில் பேசிட்டு வா, அப்புறமா பேசுவா.
தூக்கி விடுவேன்.
நீ பேசிட்டு வா.
இங்க பாருங்க
நான் கொளத்தூர்
இருபத்தாறு வருஷமா
கொள கொளத்தூர்
ஐயா.
எங்க இருந்து வரீங்க?
கொளத்தூர்ப்பா.
கொளத்தூரா?
அந்த மண்ணி இந்த மண்ணி
எத்தனை என்ன வலிக்காக வந்து?
குடியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு உட்காந்தேன். கை கால் வலிக்கிடுச்சு. கை கை கால் விழுந்து போச்சு. அவருக்கு வந்தேன்.
எத்தனை வருஷமா இருக்கு உங்களுக்கு வலி?
வலி வந்து இப்போ எனக்கு ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை வருஷமாக இருக்குது.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க அதுக்கு?
நான் செலவில் பண்ண சித்த வைத்தியம் சாப்பிட்றேன். எங்கேயும் சாப்பிட்டு போ.
சும்மா பண்ணுவாங்க.
சித்த வயசு வந்து அவர் உங்களை மாதிரி எனக்கு ஃப்ரெண்டுங்க தான். உங்கள் மாதிரி எனக்கு அங்கே சேர்ந்துட்டாங்களா?
அங்க பாருப்பா.
ஆ
அன்னதானம்லாம் ஐயா கிட்ட எப்படி இருக்கு?
ஐயா சூப்பர், நான் சூப்பராக இருக்குது. அது எந்த குறை கிடையாது. இல்லைன்னு சொல்லாத போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த குறை கிடையாது.
ஐயா கிட்ட வ- வந்தது சரியாயிடுச்சு,
சரியாயிடுச்சு. இப்போ நல்லா நல்லபடியாக ஆகிப்போச்சு ஆகிப்போச்சு.
நல்லபடியா நம்பிக்கையோட வந்து
நம்பிக்கையோட அதெல்லாம் சக்தி இது ஐயாவோட சக்தி பவரே வேற.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
திருப்தியாக சந்தோஷமா இருக்கு.
நீங்க
ம்
இந்த சைடு இது ரெண்டுமே கால் வலிக்கும்.
வாங்கிக்கங்க. அவங்க ஐயா
எவ்வளோ நேரம்?
எனக்கு ஒரு ஒரு வருஷமா வலிக்குது. ஒரு வருஷமா வலிக்குது.
அங்க வாங்க ஐயா, வாங்கிங்க.
நீ கூட எடுத்து கூட
இல்லை, நீங்க எடுத்து கொடுங்க, நீங்க எடுத்து கொடுங்க.
ஆ
அதுவும் அது தங்கச்சி உனக்கு.
அண்ணனுக்கு தங்கச்சி கொடுக்கணும்.
அதுவும் தங்கிதான்,
தங்கச்சி தான் இருந்தா உங்க கை கேட்கறேன் நானு.
ஓ வீடு.
அதுவும்
அவன் என் தங்கச்சி தான்.
ஆ
இப்ப எங்களுக்கு பெரிய ஆள் வச்சிருக்கீங்க.
சரி சரி சரி.
கையில இருந்து வாங்கி போடணும்.
நீங்க பெரிய ஆள் இல்ல, நாங்க வளரணும்ல.
உன்னோட கொஞ்சம் ஆகிட்டு வேற ஒண்ணு
வேற வச்சுக்கணும் டெய்லி காலை காலை.
எல்லாம் வச்சுக்க
சரி, பிள்ளைங்களாம்
இந்த முதுகுல மட்டும் தடவி விடுங்க, முதுகுல மட்டும் தடவி விடுங்க.
ஆ
என் பிள்ளைங்களாம் ஒத்துமை இருப்பாங்களா?
அல்ல இப்போ நீ பண்ணுத நான் பைசா கைக்கு போட்டு சாப்பாடு கொடுத்தா ம் போதுமா?
நல்லா தெம்பாகி
ரைட், போயிட்டு வந்தோம். என்ன சார்
பையத்துக்கு
இந்த இடத்துல மட்டும் ரெண்டு இடத்துலயுமே கால் வலிக்கும்.
எவ்வளோ நாள் இருக்கு?
எனக்கு ஒரு ஒரு வருஷமா வலிக்குது.
பையத்துக்கு
வீடியோ எடுக்கலாம் தொடரல ம் சொல்லிட்டு ஆ எங்க வைக்குது?
இந்த ரெண்டு இந்த இதுல இருந்து நான் டாக்டர் கிட்ட போய் பார்த்தா நார்மல் தான் சொல்றாங்க.
என்ன என்ன சொன்னாங்க டாக்டர்? ஆ
ஆனா என்னால உட்காந்துட்டு எழுந்திரிச்சிக்க முடியல.
ஆ இப்போ உட்காந்து என்ன வரைக்கும் எவ்வளோ நேரம் உட்கார?
சப்பாங்கல் போட்டு என்னால உட்கார முடியல. நான் சப்பாங்கல் போட்டு உட்கார மாட்டேன்.
ஆ
கால் இப்படி தாங்கி இப்படி முட்டி கால் போட்டு உட்காருவேன்.
சமாளம் போடு,
பாருங்க, கீழே பாருங்க.
இப்போ போடு,
இப்படி கால் மட்டும் வச்சுக்க மாட்டேன்.
சமங்கள் போடுமா, பார்த்துக்கலாம். எப்படி இருக்க?
இது பரவாயில்ல. ஆனா கொஞ்ச நேரம்
தொடர்பு கூட இல்லை, உனக்கு தொடர்பு கூட இல்லை. நீ பயப்படக்கூடாது, தைரியம் உட்காந்து சரியா இருக்கும். சரியா சாப்ப? ஓகே.
ரொம்ப நேரம் உட்கார முடியலப்பா.
ஆ இடுப்பு பேலன்ஸ் இல்லை, இடுப்பு பேலன்ஸ் இல்லை, நீ போயிட்டோம்.
ரொம்ப நேரம் இப்படி உட்கார முடியாது. நீங்க நார்மலா இடுப்பு வலிக்கல. ஆனா ரொம்ப நேரம் என்னால இப்படி நீங்க எல்லாம் உட்கார்ற மாதிரி என்னால உட்கார முடியாது.
இப்ப நான் பண்ணி தரேன், வீட்டுல உட்காந்து பாரு. சரிப்பா, நான் அப்பவே சொன்னேன் சரி போடுங்க.
அதுதான் ஒரு
இந்த ரெண்டு ரவுண்டும் எனக்கு வலிக்கும்.
அதான் சொன்னேன். காலை காட்டுங்க. பரவாயில்ல காலை.
ஆ இந்த இந்த இது வந்து எனக்கு வலிக்கும். டெய்லி நைட்ல யாருன்னா ஒருத்தர் இப்படி தேய்ச்சி விட்டாதான்
இது வந்து வீட்டில் போகணும்.
ம் நான் செய்யணும்.
வீட்டில் போகணும். எங்கே போவீங்க? புத்தூரா? அது முன்னாடி சொல்லி அஞ்சு கிலோ புத்தூர்னு சொல்லிடுங்களா? உங்களுடைய லாங்கில் வந்து சொன்னேன்.
இல்லப்பா, எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிட்டேன். உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்றேன்.
நீ புத்தூர் போகணும்னு சொல்லணும். லாங்கில் வந்த மாதிரி இனிமேல் புத்தூர் போகணும்னா அஞ்சு பேர் போகணும். சொல்ல நான் என்ன பண்ண முடியும்? நான் முன்ன வந்து உட்காந்து பார்க்கணும்ல. நீ புத்தூர் சொல்லினா அடிச்சிருப்பேன். அவன் ரூபாய்க்கு அவன் அடிச்சிருப்பேன். இருந்தா பேர் என்னதான்?
புவனேஸ்வர்.
உங்கத்தா நல்ல பேருத்தா போலீஸ் நாம பேரு. போலீஸ் வரைக்கும் எப்படி வலிக்கும் நான் கேட்கிறேன். ஆமா, இவர் வீட்டு பொறுத்தா
ஆ
நீ வரான்னு அங்கே ஓட்ட முடியுது. ஆனால் டயத்து சாப்பிட மாட்டேங்குது. அப்போ உடம்பு போயிட்டு உங்களுக்கு நான் கேட்குறேன்.
டியூட்டில இருக்கிறப்ப சாப்பிட முடியலப்பா. டியூட்டில இருக்கிறப்ப சாப்பிட முடியல.
காலை சாப்பிட்டு சீக்கிரமா என்ன பண்ண சொல்றீங்க?
காலைல சாப்பிடுவேன். டிஃபன்.
சாப்பிடு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டீ தண்ணி கூட கொஞ்சம் கூட இருந்தா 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 கொஞ்சம் கொஞ்சம் அப்போ சாப்பிட மாட்டேங்குது. சும்மா ஒரு சாப்பிடணும் உடம்பு கொஞ்சம் போத்தா கொஞ்சம் இடுப்பு வலிக்கும், இந்த கால் வலிக்கும், இந்த சோறு வலிக்கும், இங்கே வலிக்கும். நீ தான் ஒரு நல்லா கேட்டுருக்கு. இல்லை சோறு சொல்லு அரிசி கூட தாரேன், எடுத்துட்டு போங்க, சாப்பிடுங்க முதல்ல. என்ன சொல்லிக்கிறீங்க?
அதுதான் சொல்றேங்கப்பா, மறந்து வந்துட்டேன்.
அவ சல்ல சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டு ரத்தம் வச்சு இந்த மாதிரி வலியெல்லாம் வராது உங்களுக்கு. சாப்பிட நல்லா வருதவா அப்படின்ட்டா கூட கொஞ்சம் பச்சை விளக்கு, பச்சை விளக்கு அப்படின்னு வீடு அப்பா சொல்றது அம்மா சொல்றது.
ம். இப்போ இந்த சைடும்
இருக்க இருக்க பார்க்காத கை வச்சாலே போயிருக்கா. கொஞ்சம் தடுமாறி கீழே விழுந்து போனாங்க. இப்படின்னா உன்னை பிடிச்சி வச்சுக்காங்க, ஒரு வழி இருக்காங்க, அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி சாமியோட போகிறது இல்லையா?
கோவிலுக்குலாம் அடிக்கடிக்கெல்லாம் போவேன், நல்லா போவேன்.
ஒரு இடம் விட்டுருக்கீங்களே, ஓ உங்க போய் இருக்காங்க மேலே. இதேதான் இருக்கிறதுக்கு தெய்வம் தான் முக்கியம்.
இருக்கானா? நல்லா பேசுவீங்க. புவனேஸ்வரி என்ன அப்புறம் கஷ்டப்படுவீங்க
வலிக்குதேப்பா.
இல்ல? வழி பூரா நான் தான் எடுக்கிறேன், உனக்கு வராத வழியெல்லாம் இந்த வழி பூரா எனக்கு தான் சேரும், சரிங்களா? எப்பவும் சொல்லி பல கேட்க மாட்டேங்கிறேன். ரொம்ப உஷாரா எத்தனை நான் சொல்லி சைடுக்கு போன் போடுங்க. நாற்பது நாள் மறுபடியும் வரும். அவன் கூத்துரு அவன் கூத்துல குத்தி விட்டு எங்கள் அண்ணன் சாப்பிடுவாரு. கொஞ்சம் நேரம் வெளியில போய் இப்போ டென்ஷன் வருவாரு. எனக்கு அவுத்து கொடுத்தா ரூம்ஸ் போட்டு அதை அந்த கடிக்கும் போது அது கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்சிடும்.
டென்ஷன் டென்ஷன் சிரிச்சிடுறாரு.
இருக்கா போய் வீட்டில் கொடுத்தேன். அது என்ன நல்ல வழி நீ போடலாம், அதுக்கும் பண்ணலாம்.
இந்த ரெண்டு ரவுண்டுக்குமே பண்ணலாம்ப்பா.
வீட்டை தட்டி விடும், கீழே பண்ணிடலாம். வீட்டில் போய் பண்ணிட்டு அது வழி இருக்கும். வெளியே தங்காளி அந்த நிமிஷம் பாட்டு இருக்கும். சரியா? அதெல்லாம் எங்கே நம்ம ஃபோன் பண்ணுறது இல்லை, ஃபுட்டில் வந்து பேசுகிற சொல்லு. மீன் என்னைக்கு
என்னப்பா? என்னைக்கு
வறுத்தது நீ என்னைக்கு வறுத்த வீட்டில்
வீட்டுல எப்ப செஞ்சீங்கன்னு கேக்குறாரு.
நான் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சேன். லாஸ்ட்
ஒரு நாளைக்கு
போன ஞாயிற்றுக்கிழமை.
நடந்தா பாரு, வேகமா நடந்து போ, ஸ்பீடா போத்தா இருக்காதா? போய் இருக்கா? நான் உங்களுக்கு அப்படி கொஞ்சம் பார்த்துக்கிட்டா.
என் பேர் புவனேஸ்வரி.
நீ வா.
நான் புட்லூர்லேருந்து வரேன். எனக்கு இன்னும் தை ப்ராப்ளம்னால தான் வந்திருந்தேன். இப்போ பெயின் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஒன்றும் இஷ்யூ இல்லை.
ஐயா ஏதாவது காசு வாங்கிட்டு
இல்லை, என்கிட்ட எதுவும் வாங்கலை.
திருப்தியா இருக்காங்க.
திருப்தியாக இருந்து வயிறார சாப்பாடு போட்டோம்.